உண்மையிலேயே மல்ஹோத்ரா ஃபேமிலி முன்னாடி உன் நிலைமை என்ன என்று கண்ணன் கோபமாக கேட்டான். அதை கேட்டு விஜயின் முகம் அவமானத்தில் சிவந்தது. பூமி இரண்டாக பிளந்து தன்னை அதற்குள் இழுத்து கொண்டால் நல்லது என்று நினைத்தான் விஜய். தன்னுடைய ஃப்ரெண்டு அவன்தான் தனக்கு இதை அனுப்பி வைத்திருக்கிறான் என்று அனைவர் முன்னும் தம்பட்டம் அடித்த அவனின் நிலைமை சிறிது நேரத்திலேயே இந்த அளவிற்கு அவமானமாக மாறும் என்று அவன் துளியும் எதிர்பார்க்கவே இல்லை. அதே சமயம் கண்ணனை எதிர்த்து பேசவும் அவன் துணியவில்லை. இருவரின் நிலைமையும் மிகவும் வித்தியாசமானது. விஜய் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தாலும் அவனை பற்றி அவன் சார்பாக அவன் குடும்பத்தில் யாருமே போராட மாட்டார்கள். விஜய் பேசியதை நினைத்து கண்ணனின் கோபம் அதிகமானது. உடனே இடது காலால் அங்கிருந்த சேரை எட்டி உதைத்தார். ஆனால் வீசும் பார்வையோடு விஜயை முறைத்து பார்த்தார். அவரின் அந்த பார்வையை கண்டு நடுங்கி போன விஜய் தடுமாற்றத்தோடு, I'm so sorry mister Kannan, நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க. என்னது, நான் உன்னை மன்னிக்கணுமா? என்கிட்ட எதுக்காக மன்னிப்பு கேட்குற? நீ என்கிட்டலாம் மன்னிப்பு கேட்கணும்னு அவசியமே இல்லை. போய் விக்ரம் சார்கிட்ட மன்னிப்பு கேளு என்று அதிகார தோரணையில் சொன்னான் கண்ணன். இங்க பாருங்க மிஸ்டர் கண்ணன், நீங்க சொல்றது ரொம்ப தப்பு. நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல. நான் எதுக்காக அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் என்று சொன்னவாறே விக்ரமை அருவருப்போடு பார்த்த விஜய் மனதிற்குள், நான் எதுக்காக இவங்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்? அதுவும் இவன் எந்த அளவுக்கு லோக்கலான ஒரு ஆளு, இப்படிப்பட்ட இவன் ஒருத்தனுக்காக தான் இந்த கண்ணன் வந்தாரா என்று குழம்பினான். என்ன விஜய், உனக்கு விக்ரம் சார் பத்தி தெரியாதா என்று கண்ணன் கோபமாக கத்தினான். அப்பொழுது கண்ணனுக்கு இருந்த கோபத்தில் அவனை அந்த இடத்திலேயே கொல்ல நினைத்தான். கண்ணனின் இந்த கட்டுக்கடங்காத கோபத்தை பார்த்த விஜய் பெக்க பெக்கவென முழிக்க ஆரம்பித்தான். இங்க பாரு விஜய், உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்குதா இல்லையா? முட்டாள், உனக்கு விக்ரம் சாரை பத்தி தெரியாதா? எதுவுமே தெரியாம நான் அவருக்காக அனுப்பின ஒயின் பாட்டில நீ எடுத்து குடிப்பியா? உனக்கு வெக்கமாவே இல்லை? உன்னோட லெவல் என்னன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனா அங்க இருக்கிற எல்லார் முன்னாடியும் நீ நல்லவன் மாதிரி நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கியா என்று கண்ணன் கேட்டான். சற்று நேரத்திற்கு முன்பு விக்ரம் அனைவருக்கு முன்பும் சீன் போடுகிறான் என்று அவனை இழிவாக பேசி சிரித்தனர். ஆனால் இப்பொழுது விஜய்தான் அப்படி இருந்தான் என்பது புரிய கீர்த்திக்கு என்ன பேசுவது என்றே புரியவில்லை. அனைவருமே விஜயையும் விக்ரமையும் மாறி மாறி பார்த்தனர். அது மட்டும் இல்லாது கண்ணன் விக்ரமிடம் நடந்து கொண்டிருந்த விதம் அங்கிருந்த அனைவரையுமே ஆச்சரியத்துக்குள்ளாக்கியது. கேவலம் ஒய்ஃப் கிட்ட அசிஸ்டண்டா இருக்கிற ஒரு ஆளுகிட்ட பாம்பே சிட்டியவே கலக்கிட்டு இருக்கிற தாஜ் ஹோட்டல் ஜெனரல் மேனேஜர் இந்த அளவுக்கு மரியாதையா பேசுறாரு, எனக்கு ஒண்ணுமே புரியலையே என்று குழம்பினான் விஜய். மனதிற்குள் ஏதோ துணிச்சலை வரவைத்துக் கொண்டவன் கண்ணனை பார்த்து, மிஸ்டர் கண்ணன், நீங்க என்ன என்ன வேணா நினைச்சுக்கோங்க, ஆனா கேவலம் தன்னோட ஒய்ஃப் கிட்ட அசிஸ்டண்டா ஒர்க் பண்ற இவனுக்கு நீங்க இந்த அளவுக்கு எதுக்காக ரெஸ்பெக்ட் தரீங்க? எனக்கு அதுக்கான ரீசன் புரியவே இல்லை என்று விஜய் விக்ரமை இழிவாக சொல்ல, அதை கேட்ட கண்ணனின் கோபம் இப்பொழுது காட்டுத்தீ போல் வெடித்து சிதற ஆரம்பித்தது. பலாரென அவன் கன்னத்தில் அறைந்தவன், என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? யாரை பார்த்து என்ன வார்த்தை சொல்ற?
என்று சொல்லி மீண்டும் அவன் கன்னங்களில் மாறி மாறி பலார் பலார் என அடிக்க ஆரம்பித்தான். அவன் அடித்த அடியில் விஜயின் உதட்டில் இருந்து ரத்தமே வர ஆரம்பித்தது. நீண்ட நேர அடிக்கு பின் அதை நிறுத்தியவன், என்ன இப்ப நான் உன்னை அடிச்ச அடியிலேயே விக்ரம் சார் யாருன்னு உனக்கு புரியுதா? நான் சொன்ன மாதிரி இம்மீடியட்டா நீ விக்ரம் சார் கிட்ட மன்னிப்பு கேளு. அவர் உன்னை மன்னிச்சாருன்னா நீ உயிர் பொழைச்ச. சப்போஸ் உன்னை மன்னிக்கலனா இன்னைக்கு நீ இந்த தாஜ் ஹோட்டலை விட்டு வெளியே போறது ரொம்ப கஷ்டம். உன்னோட சாய்ஸ் என்னன்னு நல்லா யோசி. மன்னிப்பு கேட்குறியா இல்ல சாக போறியா என்று கோபமாக சொன்னான் கண்ணன். கண்ணனின் கோபத்தைக் கண்டு அங்கிருந்த அனைவரும் பயந்தனர். விஜய்க்கு பெரிய பிரச்சனை ஒன்று காத்து கொண்டிருப்பதை அவர்களால் தெளிவாக புரிந்து கொள்ள முடிந்தது. சொல்லப்போனால் கண்ணனை எதிர்த்து பேச அங்கு யாருக்கும் தைரியம் இல்லை. அவர்கள் நினைத்தால் இரவோடு இரவாக அங்கிருக்கும் அனைவரையும் கூண்டோடு அழித்து அதற்கான தடயம் கூட இல்லாது செய்து விடுவார் என்பது அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். அத்தகைய செல்வாக்கு படைத்தவர்தான் கண்ணன். ஆனால் அப்படிப்பட்டவர் விக்ரமை எதற்காக இத்தனை மரியாதையோடு சார் என்று அழைக்கிறார் என்று ஒரு கேள்வி அங்கு நடந்ததை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த அனைவரது மனதிலும் இருந்தது. இங்க பாருங்க மிஸ்டர் கண்ணன், நீங்க ரொம்ப பண்றீங்க. உண்மையாவே நான் உங்க மேல ஒரு மரியாதை வச்சிருந்தேன். என்னோட பலத்தை விட உங்களோட பலம் ரொம்ப அதிகம்தான்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். பட் என்ன இருந்தாலும் எனக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கு. ஆனா நீங்க அதை கொஞ்சம் கூட கன்சிடர் பண்ணாம இத்தனை பேர் முன்னாடி, அதுவும் இவ்வளவு லோக்கலான ஒரு ஆள் முன்னாடி என்னை அடிச்சிட்டீங்க. அடிச்சது மட்டும் இல்லாம இவங்கிட்ட என்னை மன்னிப்பு கேட்க சொல்லி வேற மிரட்டுறீங்க. இதெல்லாம் சுத்தமாவே சரியில்லை. மல்ஹோத்ரா ஃபேமிலி ரொம்ப மோசமானது. நீங்க அதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க என்று கண்ணனை மிரட்டும் தோணியில் சொன்னான் விஜய். இதை கேட்ட கண்ணன், <laughs> மல்கோத்ரா ஃபேமிலி ரொம்ப சீரியஸ் ஆனது என்று நக்கலாக கேட்டவாறு சிரிக்க ஆரம்பித்தான். அந்த சூழலில் விஜய்க்கு மிகவும் அவமானமாக இருந்தது. சிரித்து கொண்டே இருந்த கண்ணன் திடீரென தனது முகத்தை கோபமாக மாற்றி ஓடி வந்து அவனது இரு கைகளையும் இறுக்கி பிடித்து தோளில் பலமாக அடித்தான். என்ன நடக்கிறது என்று புரியாத விஜய் உடனே கீழே விழுந்தான். அவன் முகம் கருப்பாகவும் நீளமாகவும் மாறியது. மறுபடியும் எழுந்து நிற்கும் நிலையில் கூட அவன் இல்லை. அவனது இரு தோள்பட்டையும் மிகவும் பயங்கரமாக வலித்தது. இங்க பாரு, ஃபைனலா நான் உனக்கு ஒரு சான்ஸ் தரேன். இப்போ நீ விக்ரம் சார் கிட்ட மன்னிப்பு கேட்க போறியா இல்லையா? மன்னிப்பு கேட்கலனா இமீடியட்டா நீ செத்துருவ என்று கண்ணன் கோபமாக கத்தினான். அவன் நெற்றியில் இருந்த வியர்வை துளிகள் கீழே சிதறி விழுந்தது. விஜய் வெட்கத்தாலும் அவமானத்தாலும் தலை கீழே குனிந்து கொண்டான். ஆனால் அவன் மனதிற்குள் அனலாக எரிந்து கொண்டிருந்த கோபத்தீயினால் கண்ணனுடன் சண்டையிட விரும்பினான். ஆனால் அதற்கான சக்தி அவனிடம் இல்லை. உண்மையில் அவனால் இதை ஜீரணிக்கவே முடியவில்லை. இப்படி ஒரு அவமானத்தை விக்ரமிற்காக தன்னைத்தானே அவமானப்படுத்தி கொண்டதை நினைத்து அவன் மிகவும் கவலை அடைந்தான். அதே சமயம் விக்ரம் மீது அவன் கோபமும் இன்னும் அதிகமானது. என்னடா நான் சொல்ல சொல்ல அமைதியா இருக்க? உனக்கு எத்தனை தடவை தாண்டா சான்ஸ் தர்றது? எனக்கே போர் அடிக்குதுடா. எனக்கு கோபம் வந்தப்பவே உன்னை கொன்னு இருந்தா கூட இந்நேரம் நான் வீட்டுக்கே போயிருப்பேன். சரி, இதுதான் கம்பல்சரி லாஸ்ட். இப்ப நான் 3 எண்ணுவேன், அதுக்குள்ள நீ மன்னிப்பு கேட்க போறியா இல்லையா? 3 எண்ணியும் நீ மன்னிப்பு கேட்காம இருந்தனா உன்னை யாராலையும் காப்பாற்ற முடியாது என்று சொன்ன கண்ணன் நம்பரை எண்ணுவதற்கு தயாராக அதை பார்த்த விஜய் அதிர்ச்சி அடைந்தான். இந்த சூழ்நிலையில் தன்னை யாரோ மிகப்பெரிய பள்ளத்தாக்கில் தள்ளிவிட்டதை போல் உணர்ந்தான். நான் எதுக்காக இந்த லோக்கலான ஆளுக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றீங்க என்று மீண்டும் விஜய் கேட்க, அதற்கு மேல் அவனிடம் பேச கண்ணனால் முடியவில்லை. எங்கே இன்னும் தொடர்ந்து பேசினால் அவனை கொன்று விடுவோமோ என்ற அளவிற்கு அவன் மீது மிக அதிக அளவிற்கு கோபத்தில் இருந்தான். விக்ரம் சார், என்னால் இதுக்கு மேல கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல. இவனை கொன்னரட்டா? இல்ல நீங்க இவனை பாத்துக்கிறீங்களா? இவனை எப்படி சமாளிக்க போறீங்க என்று கண்ணன் நெற்றியில் வடிந்த வியர்வையை துடைத்து கொண்டே விக்ரமை பார்த்து மிகவும் மரியாதையுடன் கேட்டான். என்கிட்ட எந்த ஒரு ஐடியாவும் இல்லை. உனக்கு என்ன தோணுதோ அதை பண்ணு. நீ இவனை என்ன வேணும்னாலும் பண்ணிக்கோ. அடுத்து வரப்போற பிரச்சனைய நான் பாத்துக்கிறேன் என்று கூலாக சொன்னான் விக்ரம். ஓகே விக்ரம் சார் என்று சொன்ன கண்ணன் அவனை என்ன செய்வது என்று ஒரு கணம் யோசித்தான். விக்ரம் சார் அவருடைய பவர் மூலமா எனக்கு ஒரு நல்ல பொசிஷன் கொடுத்தாரு. ஆல்சோ அவர் மூலமா எனக்கு நிறைய பதவியும் பலமும் அதிகரிச்சிருக்கு. அதுக்கெல்லாம் மொத்தமா நான் அவரை திருப்திப்படுத்தணும் என்று கண்ணன் தன் மனதிற்குள் நினைத்து கொண்டான். உடனே தனது பாக்கெட்டில் இருந்த போனை எடுத்து யாருக்கோ கால் செய்து அந்த இடத்திற்கு வரவழைத்தான். இமீடியட்டா இங்க கிளம்பி வா, முக்கியமான வேலை ஒன்று இருக்கு, ஒரு ஆளை காலி பண்ணணும் என்று கண்ணன் சொன்னதை கேட்டு பயந்து போன விஜய் அவன் அருகில் வந்து அவனது கைகளை பற்றி, மிஸ்டர் கண்ணன் ப்ளீஸ், நான் தப்பு பண்ணிட்டேன். என்னை கொல்றதுக்கெல்லாம் ஆள் ஏற்பாடு பண்ணாதீங்க. இப்பவே நான் விக்ரம் கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன் என்று விஜய் வேகமாக சொன்னான். தன்னை கொலை செய்வதற்காக கண்ணன் துணிச்சலாக எடுத்த முடிவை புரிந்து கொண்ட விஜய் தன் கர்வத்தை தூக்கி எறிந்துவிட்டு விக்ரமிடம் மன்னிப்பு கேட்பதற்கு தயாரானான். மிஸ்டர் விக்ரம், ப்ளீஸ் ப்ளீஸ் என்னை மன்னிச்சிடுங்க. நான் உங்களுக்கு ஒரு கிளாஸ் ஒயின் ஊற்றி தரேன். ஆரம்பத்தில் நான் உங்களை எனக்கு அதை பண்ண சொன்னேன். அது ரொம்ப பெரிய தப்புன்னு இப்போ புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு பிரியாச்சித்தமா நான் இப்பவே உங்களுக்காக அதை பண்றேன்னு சொல்றேன். தயவு செஞ்சு நீங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கணும் என்று அவன் சொல்ல, விக்ரமோ அவனை பார்த்து சிரித்து கொண்டே, <laughs> எனக்கு இதை பண்றதுக்கு உனக்கு எந்த தகுதியும் இல்லை என்று சொன்னான். அதை கேட்ட விஜயின் முகம் பாவம் கடினமாகிவிட்டது. விக்ரம் தன்னை நிராகரிப்பான் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. ஆரம்பத்தில் எல்லார் முன்னிலையிலும் விக்ரமை அவமானப்படுத்தியவன் இப்பொழுது அவன் மூலமாகவே தான் அவமானப்படுவதை நினைத்து நெருப்பில் வெந்த புழுவை போல துடித்துக் கொண்டிருந்தான். இப்பொழுது விக்ரம் பேசிய இந்த பேச்சும் அவனை சாகும் எல்லைக்கு கொண்டு சென்று விட்டது. இதற்கு மேல் தான் செத்தால் கூட சொல்லுவதற்கு ஒன்றும் இல்லை என்பது போல் அவன் உணர்ந்தான். சுற்றி இருந்தவர்கள் அங்கு நடந்ததையும் விஜயின் நிலைமையையும் கண்டு வியந்தனர். இதுதான் சேம் ரிவர்ஸ். ஆரம்பத்தில் விக்ரமை அவமானப்படுத்திக் கொண்டிருந்த விஜய் கண்ணன் வந்த பிறகு அவன் விக்ரமிடம் மன்னிப்பு கேட்க வேண்டியதாயிற்று.
கண்ணன் விக்ரமிற்கு 2 ஒயின் பாட்டில்களை பிரசன்ட் பண்ணியிருக்கிறான். அவனுக்காக விஜயை அடித்தான். இது அனைத்தையுமே விக்ரமுக்காக தான் செய்து கொண்டிருக்கிறான். எதற்காக இவர் விக்ரமிற்காக இத்தனை மரியாதை கொடுக்கிறார் என்று அவர்கள் அனைவருமே புரியாமல் தவித்தனர். ஆனால் அங்கே இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த சுரபியின் வெளிப்பாடு மட்டுமே மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த கண்ணனோட பவர் பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது. பட் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எல்லார் முன்னாடியும் தான் உயர்ந்தவன்னு ரொம்ப ஓவரா சீன் போட்டுக்கிட்டு இருந்த விஜய் கண்ணனை பார்த்ததிலே தெரியுது கண்ணனோட பவர் எந்த லெவலுக்கு இருக்கும்னு. அப்படிப்பட்ட ஒருத்தர் என்னோட ஹஸ்பண்ட் விக்ரமுக்கு இவ்வளவு ரெஸ்பெக்ட் கொடுக்கிறாருன்னா எவ்வளவு சந்தோஷமான விஷயம் என்று நினைத்து மகிழ்ந்தாள் சுரபி. அதன் பின் கண்ணன் விக்ரமை பார்த்து, விக்ரம் சார், உங்களை அபினவ் சார் கூட்டிட்டு வர சொன்னாரு என்று மரியாதையுடன் சொல்ல, <laughs> வா போகலாம் என்று சிரித்தவாறு சொன்னான் விக்ரம். தான் ஏற்பாடு செய்த ஆட்கள் இங்கே வரும் வரை விஜயை பார்த்து கொள்ளுமாறு அங்கிருந்த டைரக்டர்களிடம் சொன்ன கண்ணன் விஜய் இந்த இடத்தை விட்டு நகரக்கூடாது என்று மிரட்ட விக்ரம் அவனை அலட்சிய பார்வை ஒன்று பார்த்துவிட்டு அங்கிருந்து செல்ல அவன் பின்னாலே கண்ணனும் சுரபியும் சென்றனர். இங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு புரியல விஜய். பட் நீங்க இதை நினைச்சு எதுவும் கவலைப்படாதீங்க. நான் என் சைட்ல இருந்து ஏதாவது ட்ரை பண்ணி உங்களை காப்பாற்ற முயற்சி பண்றேன். அது மட்டும் இல்லாம இந்த விக்ரம கண்டிப்பா நம்ம ஏதாவது பண்ணலாம். நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் என்று கீர்த்தி விஜய்க்கு ஆதரவாக பேசினாள். அவளது இந்த ஆதரவான பேச்சு விஜய்க்கு ஓரளவிற்கு ஆறுதலாகவே இருந்தது. ஆனால் கீர்த்தியும் அதை தனது சுயலாபத்திற்காகத்தான் செய்தாள். அவனிடம் இருந்து நிறைய பிசினஸ் சப்போர்ட் அவளுக்கு கிடைக்க வேண்டியிருக்கிறது. அதனால்தான் அவள் அவனிடம் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறாள். தான் அவமானப்பட்டதை நினைத்து இத்தனை நேரம் வருத்தத்தில் இருந்த விஜய் மனது இப்பொழுது கோபத்தில் கொதித்து எழ ஆரம்பித்தது. இந்த கண்ணன் இருக்கிற தைரியத்துல இந்த விக்ரமும் சுரபியும் என்னை இன்சல்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. பட் நாளைக்கு நடக்க போற அந்த கான்ஃபரன்ஸ் மீட்டிங்ல நிச்சயமா தனியா தானே வந்து கலந்துக்கணும். அங்க இவங்களை நான் பாத்துக்கிறேன் என்று கோபத்தோடு சொன்னவாறு தனது போனை எடுத்து யாருக்கோ கால் செய்தான். தன் குடும்பத்தில் உள்ள ஒரு சிலரால் கண்ணனை நிச்சயமாக எதிர்க்க முடியும் என்பது விஜய்க்கு நன்றாகவே தெரியும். அவர்கள் மூலமாகத்தான் அவன் விக்ரமையும் சுரபியையும் தாக்குவதற்கு தயாரானான். சுரபி போன்ற அழகான பெண்களை கண்டால் நிச்சயம் அவர்கள் விடவே மாட்டார்கள். அதே சமயம் அவர்கள் விக்ரமுடனும் சண்டையிட தயாராக இருப்பார்கள் என்று நினைத்தவன் தன்னுடைய கசினுக்கு கால் செய்து அவர்கள் மூலம் விக்ரமையும் சுரபியையும் பழிவாங்க திட்டம் தீட்டினான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.